வணக்கம். ஆஹ் இன்னைக்கு ஈவினிங் இங்கே வந்து அருமையான பாட்டி வீட்டுக்கு வந்து எல்லாரையும் பார்க்குறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆஹ் அருமையான நண்பர் அவங்க எங்களுக்கு இதை அறிமுகப்படுத்தும் போது நான் முதல்ல யோசிச்சுட்டு இருந்தேன். நான் வந்து பார்த்தபோது இது ஒரு பெரிய பிரம்மாண்டமான விஷயத்தை ரொம்ப சாதாரணமாக அவங்க பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தோம். இங்கே நீங்கள் வரும்போது வந்து இங்க இருக்கிறவங்கள பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு நல்ல எக்ஸ்போஷர் கிடைக்கும். குறிப்பாக உங்கள் குழந்தைங்கள நீங்கள் கூட்டிகிட்டு வரணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்து பார்க்கும்போது ஆஹ் முதியவர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள், பொறுப்புகள், அந்த விஷயங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். இங்கே அவ்வளோ நல்லா அருமையாக கவனிச்சுக்கிறாங்க. ரெண்டாவது, நீங்கள் வந்து விசிட் பண்ணி, அதாவது ஸ்பான்சர்ஸ் அதுக்கெல்லாம் மேலே அவங்கள விசாரிக்கும் போது, அவங்கள அவங்க காரியங்களை கேட்கும்போது நம்ம இருதயத்தில் இருக்கிற பாரங்கள் குறையிறதை நீங்கள் உணர முடியும். அதே போல் வயதானவர்கள் நம்ம கவனிக்கிறது கடவுளுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். கடவுளுடைய கட்டளை அது. அப்படி வயதானவங்களை கதி கவனிக்கும் போது நம்முடைய ஆயுசு நாட்கள் பெருகும்னு வேதத்தில் போட்டிருக்கு. அதனால் நீங்கள் இதை பார்க்குற நீங்கள் தயவு செய்து வந்து இந்த அருமையான அஹ், பாட்டி வீடு இல்லையா, அருவி இல்லம்னு சொன்னாலும் அது பாட்டி வீடுன்னு ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. வந்து உங்கள் பாட்டி உங்கள் தாத்தாவெல்லாம் பார்த்துட்டு அவங்கள விசாரித்து அவங்கள பேசிட்டு போங்க. ஆக்சுவலி இதை பார்த்ததுக்கப்புறம் நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். இந்த வருஷம் புது வருஷம் ஃபுல்லாக எங்கள் சர்ச்சில் இயர் ஆஃப் கேரிங் அப்படின்னு இந்த வருஷத்தை வைக்கலான்னு இருக்கோம். அதனால் எனக்குள்ள நிறைய மாற்றங்களை கொடுத்த ஒரு விஷயத்தை நீங்களும் வந்து பார்க்கணுன்னு நான் விரும்புகிறேன். அதனால் உங்கள் எல்லாரையும் வாழ்த்துறேன். நீங்கள் எல்லோரும் வந்து அருமையான பாட்டி வீட்டுக்கு வந்து எல்லாரையும் பார்த்துட்டு போங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.